இலங்கையில் பிரபலமான ஒரு தமிழ் YouTuber Sk Krishna அவர்கள் ஒரு துரோகி. இவர் வந்து தமிழின துரோகி. இவர் தமிழ் மக்களுக்கும் eelamtamil மக்களுக்கும் துரோகம் இழைச்சிட்டார் அப்படின்னு சொல்லி இப்போ சமூக வலைதளங்களில் பல்வேறுபட்ட புலம்பெயர் தமிழர்களால் பல பதிவுகள் வந்து போடப்பட்டு வருது. உங்களுக்கு தெரியும், Sk Krishna அவர்களை பொறுத்தவரையில் அவர் ஒரு யூடியூபர். நிறைய தமிழ் மக்களுக்கு உதவி செய்கிறதன் மூலமாக யூடியூப்ல பிரபலமாக இருந்தார். சமூக வலைதளங்கள் எல்லா இடத்துலையுமே அவர் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம். புலம்பெயர் தமிழர்கள்ட்ட இருந்து உதவியை பெற்று மக்களுக்கு அந்த உதவியை கொண்டு சேர்க்கிறதன் மூலமாக பிரபலமாகின இவருக்கு ஏன் இப்போ அதே புலம்பெயர் தமிழர்களால் துரோகி, இவர் துரோகம் செஞ்சிட்டார், இவருக்கு மன்னிக்க முடியாத துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி மக்களால் சொல்லணும். ஏன் இவருக்கு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின மக்கள் இப்படியான ஒரு பழியை சுமத்தோணும் அப்படின்னு சொல்லி உங்களோட மனசுலையும் கேள்வி இருக்கலாம். அதே கேள்வி என் மனசுலையும் இருந்தது. எனவே ஆராய்ந்ததில் பல தகவல்கள் வெளிவந்திருந்தது. அந்த தகவல்களை நான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது voice of Dishanth channel. நான் voice of Dishanth. இதே மாதிரி பல தகவல்களை நம்மளோட சேனல் பார்க்குறதன் மூலமாக நீங்கள் அறிஞ்சு கொள்ள முடியும். இந்த தகவலையும் விரிவாக நாங்கள் நம்மளோட காணொலியில் பார்க்க போகிறோம். எனவே இதே போல் பல காணொலிகள், தமிழ் சார்ந்த காணொலிகளாக இருக்கலாம், எங்களுடைய மொழி சார்ந்த காணொலிகளாக இருக்கலாம், ட்ரெண்டிங்காக பேசப்படுற பல விஷயங்களாக இருக்கலாம். இது போல் பல விஷயங்களை பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் போடுற தொடர்ச்சியான வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இப்போ இந்த Sk Krishna அவர்களுடைய விஷயத்தில் வந்திருக்கிற விமர்சனங்கள் என்னென்ன, ஏன் இந்த விமர்சனங்கள் வந்தது, என்ன பார்வையில் நாங்கள் இந்த விமர்சனத்தை பார்க்கணும், இப்போ இந்த பிரச்சனை என்ன நிலையில் இருக்குது என்று சொல்லி பல தகவல்களை விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பல்கலையின் மாணவர்கள் இலங்கை சுதந்திர தினத்தை எதிர்ப்பை காட்டுவதற்காக சிங்கக்கொடியை இறக்கி கருப்பு கொடியுடன் போராட்டத்தில் இருக்கிறார்கள். ஆனால் பல மக்களின் கண்ணீரை படம் பிடித்து அதனை வலைத்தளங்களில் உலாவ விட்டு புலம்பெயர் தேசத்தவர்களின் பணத்தில் புதுப்பணக்காரனானவன் சிங்கக்கொடியுடன் அலைகிறான். கரிநாள் கொண்டாடத் தேவையில்லை என்று கூவிக்கொண்டு அலைகிறான். புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களே, உங்களுக்கு ஈழத்தில் உள்ளவர்களுக்கு உதவி செய்ய விரும்பினால் நீங்கள் நீங்களாகவே உதவி செய்யுங்கள். கண்ட கண்ட சிங்கள கைக்கூலிகளை நம்பி ஏமாறாதீர்கள்.
Welcome back to voice of Dishanth channel. நீங்கள் கேட்டிருப்பீங்க குரல் பதிவு. இதே மாதிரி பல குரல் பதிவுகள் Sk Krishna அவர்களுக்கு எதிராக புலம்பெயர் தமிழ் மக்களினால் வைக்கப்படுது. ஏன் இப்படி வைக்கப்படுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் வந்து அண்மையில் கொண்டாடப்பட்டது. பல இடங்கள்லையும் கொண்டாடப்பட்டது. குறிப்பாக தமிழர்கள் தாயகமான வடகிழக்கில் பல இடங்களில் இந்த சுதந்திர தினத்திற்கு எதிராக பல போராட்டங்கள் நடைபெற்றது. முக்கியமாக சொல்ல போனால் Yaalppanam பல்கலைக்கழகத்தில் வந்து சிங்கக்கொடி இறக்கப்பட்டு, சுதந்திர தினத்தில் சிங்கக்கொடி கீழே இறக்கப்பட்டு கருப்பு கொடி, அதாவது ஒரு புரட்சியினுடைய அடையாளமாக கருப்பு கொடி, எதிர்ப்பினுடைய அடையாளமான கருப்பு கொடியை வந்து ஏற்றிருந்தாங்க. இது வந்து பிரபலமாக பேசப்பட்டு வந்தது. இப்படி வந்து பல இடங்கள்லையும் இந்த இலங்கையினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்திற்கு பல எதிர்ப்புகள் வந்திருந்தது. batticaloa இருக்கலாம், trincomalee மாவட்டத்திலேயா இருக்கலாம், வடகிழக்கு எல்லா இடத்துலையுமே இந்த போராட்டங்கள் இந்த சுதந்திரத்துக்கு எதிராக நடைபெற்று கொண்டிருந்தது. அதே நேரத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கூட சேர்ந்து ஒரு ஒரு ஊடக ஒரு பேச்சை வந்து பேசியிருந்தாங்க. ஊடகங்கள் அழைச்சி இதற்கு எதிர் எதிராக பேசியிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க எழுதி, அது முக்கியமான பல விஷயங்கள், அதாவது தமிழர்களுடைய சுய நிர்ணய உரிமையையும் தமிழர் தேசத்தினுடைய இறைமையையும், தமிழர்கள் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இனம், அவர்கள் வந்து தன்னாட்சியை வந்து வாழக்கூடியவர்கள், தன்னாட்சியை வந்து ஆளக்கூடியவர்கள் என்ற பல விஷயங்களை அந்த பல்கலைக்கழக ஒன்றிய மாணவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இதே நேரத்தில் Sk Krishna YouTuber அவர்களுக்கு எந்த இடத்துல எதிர்ப்பு வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படி பல போராட்டங்களும் பல புரட்சிகளும் ஈழத்தில் வெடிச்சு கொண்டிருக்கிற இதே நேரத்தில் YouTuber Sk Krishna அவர்கள் சிங்கக்கொடி ஏந்தினவாறு இந்த சுதந்திர தினத்தை வந்து கொண்டாடி இருந்தார். நிறைய மக்களும் திரண்டிருந்தாங்க. எங்கு பார்த்தாலும் இலங்கையினுடைய தேசிய கொடியோட புரட்சியோட ஒரு சந்தோஷத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் இந்த இலங்கையினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர நாளை வந்து இவர் கொண்டாடி கொண்டிருந்தார் பல பல்வேறுபட்ட மக்களோட. இப்படி கொண்டாடி இருந்த வேளையில இலங்கையில கருப்பு நாள், அதாவது குறிப்பாக ஈழப்பகுதியில் வடகிழக்கில் இந்த சுதந்திர தினம் ஒரு கரி நாள், இது ஒரு கருப்பு நாள், இது எங்களுக்கு ஒரு துக்கமான நாள். எப்போ இலங்கைக்கு srilanka வுக்கு சுதந்திரம் கிடைச்சதோ அண்டையிலிருந்து தமிழர் மக்களுடைய உரிமை வந்து பறிக்கப்பட்டது, தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் இழக்கப்பட்டது, தமிழ் மக்களுக்கு பல்வேறுபட்ட தீமைகள் நடந்தது அப்படின்னு சொல்லி பல இடங்கள்லையும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற இதே சமயத்தில் இந்த அவர்கள் வந்து புலம்பெயர் மக்கள்கிட்ட காசை வாங்கி நிறைய மக்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறார். அதே நேரத்தில் மக்களுடைய காசை வந்து கொள்ளையடிச்சிட்டாருன்னு சொல்லி ஒரு விமர்சனமும், உறுதிப்படுத்தப்படாத ஒரு விமர்சனமும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில் நிறைய போஸ்ட் பதிவுகள் இவருக்கு எதிராக போடப்படுது, நிறைய சமூக வலைதளங்களில் பதிவுகள் போடப்படுது. இவருக்கு இவர் செய்தது பிழை, இவர் தமிழ் மக்களுக்கு துரோகம் செஞ்சிட்டார், ஈழத்தமிழர்களுக்கு துரோகம் செஞ்சிட்டார்னு சொல்லி பல்வேறுபட்ட பதிவுகளை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கு. நிறைய எதிர்ப்புகள் இவருக்கு எதிராக கிளம்பி இருக்கு. ஆனால் அவரை சைட்ல இருந்து இந்த எதிர்ப்புக்கு எந்தவித பதில்களும் அளிக்கப்படலை. இவர் போட்ட காணொலிகளுக்கு கூட அந்த கமெண்ட்ஸை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருந்தார். என்ன காரணத்துக்காக தெரியாது. ஒருவேளை அவர் போடுற பல காணொலிகளுக்கும் இந்த கமெண்ட்ஸை ஆஃப் பண்ணி வைக்கிறவராக இருக்கலாம். உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான் இது. சரி, இதை நாங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். உண்மையாகவே ஒவ்வொருவருடைய உரிமை, சுதந்திர தினத்தை கொண்டாடுறதா இருந்தால் கொண்டாடலாம், கொண்டாடாமல் விடுறதா இருந்தால் இருக்கலாம், புரட்சி போராட்டங்கள் செய்கிறதாக இருந்தாலும் செய்யலாம். இது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட உரிமை. அதே மாதிரி தான் Sk Krishna அவர்களும் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடணும், சுதந்திரமாக மக்கள் வாழணும், தமிழ் மக்கள், இஸ்லாமிய மக்கள், சிங்கள மக்கள்னு சொல்லி பிரிவுபாடு இல்லாமல் வாழணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த சுதந்திர தினத்தில் கொண்டாட்டத்தில் மேற்கொண்டிருந்தார். அதே வேளை அடுத்த பக்கம் பார்ப்போமா இருந்தால் வலிகள் சுமந்த மக்கள், வலிகள் இன்னும் வடுக்களாக சுமக்கப்பட்டிருக்கு. இன்னும் பல பேர் காணாமலாக்கப்பட்டவங்களுடைய உறவுகள் தேடிக்கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் சுதந்திரம், ஒரு சுதந்திர தினம் தேவையா அப்படின்னு சொல்கிற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கு. இப்படி ரெண்டு பக்கமும் பார்த்தமா இருந்தால் நிச்சயமாக எந்த பக்கம் நியாயம் இருக்குது, எந்த பக்கம் நியாயம் இல்லைன்னு சொல்லி கண்டிப்பாக உங்களோட மனசில் தோணும், உங்களோட மனசில் தெரியும். ஏனென்று சொன்னால் கடந்த நாற்பது வருஷத்துக்கு மேலே வலிகளையும் வேதனைகளையும் சுமந்த ஒரு இனமாக இருக்கிறோம். எவ்வளவு எங்களுடைய வாழ்க்கையில் கிடைச்சாலும் மனசில் ஒரு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி தமிழ் மக்கள் வந்து தங்களுடைய எதிர்ப்புகளையும் தங்களுடைய மறுப்புகளையும் வெளிக்காட்டி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் இந்த பிரச்சனை பற்றி உங்களோட மனசில் ஒரு விஷயம் தோணும். நிச்சயமாக அப்படி உங்களோட மனசில் என்ன தோணுது, சரியாக இருக்குமா, பிள்ளையாக இருக்குமா, இல்லை ஏதாவது ஒரு கருத்து சொல்லணும்னு சொல்லி உங்களோட மனசில் தோணினா மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட மனசில் வர முடிவுகளை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட மனசில் வர உணர்வுகளையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நிச்சயமாக அதை பார்க்குறதுக்கு நான் ஆர்வமாக இருக்கிறேன். இதே மாதிரி பல காணொளிகள் நம்மளோட சேனல் பார்க்குறதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். இலங்கையில் பேசப்படுற விஷயங்கள், எங்களுடைய தமிழ் சார்ந்த விஷயங்கள், அழிக்கப்படுகிற தொன்மையான பழமையான விஷயங்கள் பலவற்றை வந்து நான் பதிவிட போகிறேன். தொடர்ச்சியாக இனி காணொளி வரும், பயப்பட தேவையில்லை. நிறைய பிரச்சனைகள் காரணமாக அதிக காணொளிகள் பதிவிட முடியாத ஒரு சூழ்நிலை. இனி அதிக காணொளிகள் நான் பதிவிட முயற்சி செய்கிறேன். அனைத்துமே பிரயோஜனமான காணொளிகளாக, உங்களுக்கு நிறைய தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கிற காணொளிகளாக அந்த காணொளிகள் இருக்கும் அப்படின்றதுல எந்தவித ஒரு மாற்றமுமே இல்லை. சரி, இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் உங்களுக்கு தெளிவான ஒரு தகவலையும் தெளிவான ஒரு நல்ல சம்பவத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் இன்றும் உங்கள் தோழன் voice of Dishanth. நன்றி.